Hi friends, அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால் WhatsAppல வந்து இப்போ புதுசாக வந்து அப்டேட்டுகள் தந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் என்ன அப்டேட்ஸ்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் என்னென்னு சொன்னால் WhatsAppல வந்து முதல் வந்து புதுசாக நாங்கள் ஒரு நம்பர் வந்து தந்தாங்கன்னு சொன்னால் அந்த நம்பரை வந்து நாங்கள் எங்களோட கன் கண்டாக்டில் போய்ட்டு சேவ் பண்ணணும். சேவ் பண்ணிட்டு தான் அவங்களோட வந்து நாங்கள் செட் பண்ணக்கூடியதாக வந்து முதல் இருந்துச்சு. ஸோ இப்போ என்னென்னு சொன்னால் புதுசாக தந்திருக்க அப்டேட்டில் வந்து இப்போ நீங்கள் கீழே வந்தீங்கன்னா அந்த பாருங்கள், அதில் செ கோல்ஸ்ன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டனை கிளிக் பண்ணோன்னா மேலே ஒரு பட்டன் ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், இதில் கால் அ நம்பர்ன்னு சொல்லி இருக்குது. ஸோ அதில் போயிட்டு நீங்கள் புதுசாக அது உங்களுக்கு யாராவது நம்பர் தந்திருந்தால் அந்த நம்பரை வந்து நீங்கள் இதில் டைப் பண்ணி கொள்ளலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதில் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு அதில் ஆல்ரெடி சேவ் ஆகிருந்தால் அவங்க நேம் காட்டும். அப்படி இல்லைன்றா வந்து நேம் காட்டாது. அந்த வகையில் வந்து நீங்கள் கால் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் WhatsAppல இதிலேயே வச்சு கால் பண்ணி கொள்ளலாம். அப்படி இல்லை வந்து நீங்கள் அவருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அதில் பாருங்கள், சைட்டில் ஒரு பட்டன் இருக்குது. அந்த கிளிக் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி கொள்ளலாம். இது வந்து WhatsAppல தந்திருக்க ஒரு புது அப்டேட் உண்டு. அடுத்து நாங்கள் ரெண்டாவது பார்க்க போகிற அப்டேட் என்னென்னு சொன்னால், இப்போ WhatsAppல வந்து பெரும்பாலும் வந்து இமேஜுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இமேஜை கிளிக் பண்ணிங்கன்னா, அதாவது அந்த ஃபோட்டோ அடையாளம் இருக்கிற அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஃபில்டர்ஸ் வந்து நிறைய தந்திருக்காங்க. அந்த ஃபில்டர்ஸை வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு எந்த ஃபில்டர்ஸ் வேணுமோ அந்த ஃபில்டர்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, எஃபெக்ட்டும் வந்து தந்திருக்காங்க. இதில் பாருங்கள், நிறைய எஃபெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் வந்து கண்டினியூ கொடுத்துக்கொள்ளுங்க. கேமரா எஃபெக்ட் வேணும்னு சொன்னால் அதில் நீங்கள் தேவையான எஃபெக்டை வந்து இதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி கொள்ளலாம். இதில் பாருங்கள், நான் இதில் சூஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு எஃபெக்ட் வந்து அதில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரீவியூ ஆகுது. நைஸ் டே அப்படின்ற மாதிரி வந்து நிறைய எஃபெக்ட் வந்து தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட பேக்ரவுண்டை பொறுத்தவரையில் வந்து பேக்ரவுண்டையும் வந்து சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். இந்த பாருங்கள், இப்போ இதில் நான் இதில் டிக் பண்ண டிக் பண்ண பின்னுக்கு இருக்க பேக்ரவுண்ட் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேஞ்ச் ஆகிக்கொண்டே போகும். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு தந்திருக்க ஒரு அப்டேட். அது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், நாலு ஆப்ஷன் தந்திருக்காங்க. அதில் லைட் அடையாளம் மாதிரி போட்டு தந்திருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்னஸாக வந் வந்துடும். அதாவது லைட் ஆன் பண்ணின மாதிரி இருக்கும். அடுத்து அதுக்கு பக்கத்தில் இந்த மாஸ்க் மாதிரி ஒரு அடையாளம் இருக்குது. அதை நீங்கள் டிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அது என்னென்னு சொன்னால் உங்களோட முகத்தை வந்து நல்ல பொலிஷாக வந்து, அதாவது பிம்பிள் அதுகள் இல்லாத மாதிரி நல்ல பொலிஷாக வந்து காட்டும். உங்களுக்கு இந்த எஃபெக்ட் எதுவுமே தேவையில்லைன்னு சொன்னால் பாருங்கள், ஃபஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்குது மேலே, ஃபஸ்ட் ஆப்ஷன், அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஆல் எஃபெக்ட்டும் வந்து ரிமூவ் ஆயிடும். ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் இந்த இதை பயன்படுத்தி பாருங்கள். அடுத்து நாங்கள் மூன்றாவதாக பார்க்க போ போ போகிறது வந்து இப்போ நீங்கள் யாருக்காவது மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கீங்க, அந்த டைமில் ஏதாவது அவசரம்னா டக்குன்னு மெசேஜை விட்டு போட்டு போயிடுவீங்க. ஸோ அந்த வகையில் அந்த பேர் டிராஃப்ட்ஸில் வந்து சேவ் ஆயிரும். ஸோ அது திரும்ப நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அந்த மெ மெசேஜ் பண்ண ஒரு இதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளேயே இருக்கும். நீங்கள் அதிலேயே டைப் பண்ணி போட்டு அவருக்கு நீங்கள் அந்த மெசேஜை வந்து சென்ட் பண்ணி கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ வந்திருக்க நியூ அப்டேட்ஸ். மேலும் நாங்கள் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரையில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye friends.